தாத்தா வாங்கி வச்சாங்களா?
எஸ், அதுதான் தாத்தா வாங்கி வச்சாங்க. இந்த பையனை வச்சு சமைக்க போகிறோம் இன்றைக்கி. கண்டதை வேலை பண்ணிகிட்டு இருக்கான், அதான் பிக்கக்கூடாது. கையெடு கையெடு. ஏன் உனக்கு தேவையில்லாத வேலை?
எதுக்கு உங்க என்கிட்ட பேசுவீங்க?
ம்,
அடிச்சானா?
எல்லாருக்கும் பார்க்கட்டும், எல்லாரும் சொல்லிட்டோம் இந்த பையன் யார், இந்த பையன் அப்படின்ட்டு. திட்டட்டும் ஒன்று.
ஒரு வாரம் சோம்பு சரியா?
ஓகே
ஏன் அந்த கிரேவிக்கு அந்த மிளகாத்தூள் போடணும்னா அந்த மிளகாத்தூள் போடுங்க, இது காரமாக இருக்கும்.
ஓகே ஓகே. தெரியல, ஏதோ சொல்கிறாங்க அம்மா. ஆனால் நம்ம சமைக்க தான் சமைக்கணும்.
பாப்பா போடாதீங்க.
ம், ஏன் அதை போடக்கூடாதா? ஃபோன் பிடி ஈஷான், ஃபோன் பிடி.
இல்லை கட்டி ஓரமா வைங்க.
கட்டி இல்லை, அது கத்தி. அப்படியே ஃபோனை பிடி, கையிட அங்கேருந்து இங்கே பிடி, இப்படி. அப்படி பிடிச்சிக்கோ. இங்கே தெரியணும், ஓகேவா? இது இந்த பாத்திரம், இந்த பாத்திரத்தை ஃபோக்கஸ் பண்ணு. இங்கே இந்த பாத்திரத்தை ஃபோக்கஸ் பண்ண. அப்படியே கொஞ்சம் பக்கத்தில் வா, பக்கத்தில் வா, இன்னும் கொஞ்சம் பக்கத்தில் வா. அப்படியே அப்படியே அங்கே ரொம்ப போக வேணாம். டேய், அப்படி வேணாம், இங்கிருந்து இங்கிருந்து, ஓகேவா? அப்படியே ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றியாச்சு. நெக்ஸ்ட் என்ன பண்ணணும்னு அப்பாவுக்கு தெரியல, யோசிப்போம்.
போட்டு இருக்குதா?
ஃபோட்டோ எடுக்க வேணாம்.
திரும்பி இருக்குதா?
எடு எடு, அங்கேயே பார்த்து எடு, ஃபோக்கஸ் பண்ண. அங்கேயே என்ன போட்டிருக்கோம் இப்போ?
வெங்காயம் போட்டுக்கோ.
வெங்காயம் இல்லை, வெங்காயம்.
வெங்காயம்
ம், ஃபோக்கஸ் பண்ணு.
ஆஃப் பண்ணுமா?
ஆஃப் ஆகிடும், நீ ஆஃப் பண்ணக்கூடாது. ஃபோக்கஸ் பண்ணாங்க. எங்கே கை அடிச்சிட்டு இருக்க?
லைட் ஆஃப் பண்ணிட்டா
லைட் ஆஃப் பண்ணாத, லைட் எரியட்டும்.
இதுக்கு
லைட் எரியணும்டா, அப்போ தான் வெளிச்சம் வரும் அங்கே. நீ பாரு, எங்கேயோ ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருக்க, இங்கே ஃபோக்கஸ் பண்ணு.
ரப்பர் பேண்ட் இருக்குதா?
எப்போ பண்ணியா? எடுத்துட்டியா? சரி வச்சுரு.
வாங்க, வேற என்ன பண்ணுங்க?
வேற என்ன பண்ணணும்? வதக்கணும்.
பா புடிங்கப்பா. நான் வருவாங்க.
ம்,
அப்பா வந்துச்சு.
ஆஃபே பண்ணிட்டியா?
இப்பதான் நல்லா வேகுது இல்லையா? எல்லாம் இது பண்ணிட்டோம், எல்லாமே இது பண்ணோம்.
நல்லா வெடிக்கணும், ஓகேயா? நல்லா வெட்டிட்டு வெயிட் பண்ணணும். நல்லா வேணும். ஓகே.
ஓகே.
வெயிட் நான் செஞ்சுதான் இருக்கேன்.
ம்.
இப்போ பெரிய கண்டி கொண்டு வாங்க.
ஓகே.
போயிட்டா இல்லை, கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணும்.
எவ்வளோ நேரம் வெயிட் பண்ணணும்?
வெயிட் ஆகணும்.
ஆ,
10 மினிட்ஸ் தான்.
இப்போதைக்கு துணி என்ன அந்த
சைலண்டா இருமா.
லெமன் போதும், லெமன் போதும், லெமன் போதும், லெமன் போதும் டி, இருக்கு.
ஓ தாங்கப்பா, தாங்க, நான் பண்றேன்.
ம், ஓகே.
அதில் என்ன பண்ணும்? மசாலா போட்டா
அந்த மசாலா வேணாம், அது நம்மளுக்கு பிரியாணிக்கு வேணும். ஈரலுக்கு வேற என்ன மசாலா போடுறதுன்னு தெரியலையே. நம்மளுக்கு டப்பா இது டப்பா இதுலேருந்து எடுத்து போடு. ஹாஃப் ஸ்பூன் போடு.
அப்போண்டா
எஸ், ஒரு ஸ்பூன் கொண்டு வரேன்.
ஸ்பூன்லாம்.
அதுலேயே இருக்கு, ஓப்பன் பண்ணுறா பட்டு.
ஓப்பன் பண்ணு.
இது இல்லையா? இரு வரேன். இதோ இருக்கா?
ஏய்
ஏ பாட்டில் யார் இங்கே வச்சது?
கண்ணாடி
கண்ணாடி பொடி.
இருக்கப்பா, தாங்கப்பா, நான் போடுறேன்.
ம், ஹாஃப் ஸ்பூன் போடுங்க.
அப்போண்டா
எஸ்.
எவ்வளோ போகுமா?
ம், போதும், போடுங்க போடுங்க போடுங்க.
அப்பா என்ன பண்ணுவா?
ம், போதும் போதும் போதும். ஆஃப் பண்ணு, லாக் பண்ணுங்க.
தாங்கப்பா, முடிங்க.
ம்,
என்ன பண்ணுவீங்க?
இதோ இப்போ ஈரல் போட்டுருவோம்.
தாங்க.
நீ இது பண்ணுங்க, ஸ்டீர் பண்ணுங்க.
குக்கர் வாங்கிட்டு போகணும்.
ம் இருங்க இருங்க. ஓகே, ஒரு பிளேட் வச்சு மூடிடலாமா?
ஆ
Hold this. இதில் ஒரு வீடியோ இருக்குது, இது ஒரு பிரச்சனை இருக்குது.
ஆஃப் பண்ணலாமா?
வேணாம் வேணாம், இருக்கட்டும் இருக்கட்டும்.
இருக்கு
வீடியோ எடுத்து முடிச்ச பிறகு நீ வந்து அதை எடுத்து சாப்பிட்டுட்டு அப்பாவுக்கு சொல்லணும் எப்படி இருக்குன்னு, சரியா?
இருக்கு.
அப்போ தான் நிறைய வியூஸ் வரும், நிறைய பேர் பார்ப்பாங்க, யார் அந்த பையன் சாப்பிட்றானேன்னு பார்ப்பாங்க, சரியா?
ஆ
ரைஸும் சாப்பிட்டு பார்க்கணும், காட்டணும், ஈரலும் சாப்பிட்டு காட்டணும், சரியா?
ஓகே.
ஓகேடா. இப்போ ஓமம் போடக்கூடாது, ஓமம் வேண்டாம், ஈரலுக்கு ஓமம் போடக்கூடாது.
இருக்கு.
ஆமாம், ஆல்ரெடி போட்டோம்ல.
இல்லையா?
ஆமாம், ஆல்ரெடி போட்டோமே, ஃபஸ்ட்டே போட்டோம் அப்பா.
எப்போ
எப்படி வாசனை நல்லா வருதா? நல்லா இருக்கா?
இது இருக்கா?
என்ன
பசிக்குது.
இது ரெடி ஆகிடும், சாப்பிட்ரு.
ஆ
இது ரெடி ஆகிடும், சாப்பிட்டு சாப்பிட்டுட்டு சொல்லணும் வீடியோவில் எப்படி இருக்குன்னு, சரியா? ஆ
நீ சாப்பிடலாமா?
இந்தா. ம் டஸ்ட் வரும். ஆ ம் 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 ம்
அப்பம் பண்ணி பார்க்கலாமா?
வெயிட் பண்ணுவோம்.
இங்க
ம் பார்க்கலாம்.
எப்படிங்க? இது
பிளாஸ்டிக்கே வேணாம், அது பிளாஸ்டிக் கொடு. பெப்பர் இருக்குது, இது ஏன் கொட்டுற?
இருங்க.
விசில் அப்போ இரு, கொஞ்சம் அள்ளி வந்துடலாம். Okay okay.
அப்பா பயந்துவாங்க.
இங்க வாமா. அத்தி ஊற வைக்கணும். அத்தி ஊற வைக்கணும்.
ம்
எல்லாம் வெட்டுக்கணும்.
ஜீவிதா இங்கே வாடி, டேஸ்ட் பாரு.
பாருமா.
நான் பார்க்கக்கூடாதுல்ல, நான் கவுச்சி சாப்பிட்றது இல்லையே.
ஏன்?
எதுக்கு?
எப்படி இருக்கு?
அப்பா, இது என்னப்பா?
ம்
அப்பா, இது என்னது?
அது ஆன் அண்ட் ஆஃப். அது ஆன் ஆஃப். ஆமாம், சிம்னி ஆன் ஆஃப்னு சொல்லுவாங்க. இது பேர் சிம்னி. இது நமக்கு சமைக்கிற புகை எல்லாம் எடுத்து வெளியே தள்ளி விட்டுரும். வெளியே தள்ளி விட்டுரும்.
அதான் சொல்றீங்க.
ஆமாம்,
பொக்கு பண்ணுமா?
இந்த புகை போதில்ல, அந்த புகை வந்து இதில்
அப்பா, பொக்கு ஆன் பண்ணிட்டா
ஆன் பண்ணி பாரு. அது பண்ணிட்டு சும்மா இருக்கக்கூடாது. ப்ளஸ் வேணுமா மைனஸ் வேணுமான்னு பார்க்கும். எடுக்கணுமா கொடுக்கணுமா?
கொடுக்கணும்.
கொடுத்தேன்னா ஃப்ரெஷ் ஏர் வரும். நம்ம மைனஸ் பண்ணணும். ஸோ மைனஸ் பண்ணு. இப்போ காற்றுலாம் எடுக்கும். இந்த பாரு எப்படி எப்படி போகுது பாரு. இங்கே பாரு, இங்கே பாரு, எப்படி பாரு, எப்படி எடுக்குது பாரு காற்று. தெரியுதா?
ஏய், செம்ம.
அதுதான் செம்ம.
என் கையில வருமா இது?
உன் கையில் வராது, ஏன்னா புகை உன்னால் கையில் தொட முடியாதுல்ல. நீ உள்ளே போயிடாது, உள்ளே போயிட போற. அது உள்ள அது டக்குன்னு சக் பண்ணிடும், அப்படியே இழுத்துக்கும் சுத்துன்னு. அப்படியே.
ஆடுறப்பா.
ஆமாம், ஒர்க் ஆகும், don't worry.
ஏய், யூனிகார்ன். அப்ப இது கிளீன் ஆகப்பா.
அது
இது
அது ஆட்டோ க்ளீன். இப்போ பண்ணாத, ஆட்டோ க்ளீன் பண்ணாத. ஆட்டோ க்ளீன் பண்ணனா நம்ம எல்லாம் குப்பையெல்லாம் கீழே பண்ணாத. ஆமாம். ம்
உள்ள வருமா?
ம் ஏ
எப்படி
அப்படிதான்
அப்ப இது
அது ஃப்ரெஷ்ஷாக தரும்.
குடுக்குதா?
வேணாம், ஏன் நம்மளாம் என்ன சமைக்கும் போது சூடு காற்றுனா வெளியே போகணும்.
சமைக்கிறோம்ல.
சூடு போட்டுருமா?
ம்
இப்ப எல்லாமே குப்பை போடணும்.
ம்
ஆன் பண்ணிட்டா குப்பை போடலாமா?
வேணாம், ஏதுக்கு இப்போ சாப்பாடுலையா? சாப்பாட்டில் குப்பை போடலாமா? சாப்பாட்டில் குப்பை போடணுமா?
ஆமா,
சாப்பாடு குப்பை போட்டால் எப்படி சாப்பிடுவ?
நல்லா இருக்கும்.
என்னடி இவன் சாப்பாடு குப்பை போட டேஸ்டாக இருக்குன்றான்.
ஆன் பண்ணிட்டா?
வேணாம். ம்
ஆன் பண்ணுவோம். அம்மா எல்லாமே இதுவா ஆயிடும். எல்லா ட்ரெஸ்ஸு போயிடணும் வீட்டுல இருந்து.
ம்
நிறைய
எடுக்க மாட்டியா?
எப்படி அது போகணும்? ஃப்ரிட்ஜு உள்ள
அரிசியெல்லாம் கழுவிட்டு வந்துட்டா.
ம் பசிக்குதா?
இல்ல இல்ல.
சோம்புல அடிக்கிட்டீங்களா?
ம் பவர் ஆஃப் பண்ணாதே, நம்மளுக்கு வேணும் அது. இப்போ நம்ம சமைச்சிட்டு இருக்கோம்ல, பிரியாணி சமைச்சிட்டு இருக்கோம்ல. ஆமாம், பெரிய தட்டு வேணுமே, எங்கே இருக்கு?
போட்டோமா? நான் போட்டோமா? உங்களுக்கு போட்டா
ஏன்டா போடுறேன்?
என்னாச்சு? போட்டோ அடிக்கிறீங்களா? அடிங்க
கல்லு
யூடியூப்ல போடவா?
அடிங்க.
சும்மா உன்னை எல்லாரும் ஃபேமஸ் பண்ணி விடலாம். யாரா அந்த பையன் அப்படின்னு. ம் போடலாமா வேணாமா?
வேணாம் வேணாம்.
எல்லாரும் பார்க்கட்டும்டா நீ என்ன சேட்டை பண்ணுறேன்னு.
பேச சாமி உங்க அப்பா சைட்ல வேணாம். உங்க அப்பா
மிளகுத்தூள் போதுமா?
ஆமா
வரும். போச்சு.
இப்போ இதெல்லாம் எடுத்துட்டு அப்புறம் வாஷ் பண்ண போட்டுட்டா
போக மாட்டேங்குது.
வேற எப்படி பண்ணலாம்?
பெரிய கண்ணி
அதான் அது பெரிய கண்ணி தெரியுதுல்ல, வேற என்ன பண்ணலாம் சொல்லு.
கையில வச்சிடலாம்.
கையை எடுத்து போடு. அந்த கை லெஃப்ட், அது ரைட் ஹேண்ட்ல.
வெந்துடுச்சா? தருங்க.
என்ன பண்றீங்க? மேல வைக்கிறீங்க?
அப்பதான் நீ தெரிவ. சிம்னி மேல அவ்வளோ அழுக்கா இருக்கே, உன் தாத்தா பார்த்து வாஷ் பண்ணலையா?
இப்படியே வாஷ் பண்ணிடலாமா?
இப்பெல்லாம் வேண்டாம். ம் வதக்கு.
இருங்கம்மா, கட்டி துணி எடுத்துக்கோங்க. ஓகே, இப்போ மூணுங்கப்பா, இப்போ மூணுங்க.
இருங்க, நல்லா வதக்கலாம்.
தலை வச்சுப்பாங்க.
ரொம்ப கிட்டே இருக்கு.
ஒரே நிமிஷம் இருங்க வரேன்.
போட்டுங்க. அவ இப்ப என்ன பண்றேன்?
ம்,
அதான்.
கீழே ஊற்றிவிட அப்படி எடுத்தா சூப்பர்ரா. ம், ரொம்ப இது பண்ணால் கறியெலாம் உடஞ்சிரும். லைட்டாக தான் பண்ணும், சரியா? ஆட்டோ க்ளீன் எடுத்துட்டு போய் தெரியாம. சரி விடு, பரவாயில்ல. ம், start. You do, you do. ம், போகிறோம் போகிறோம் போகிறோம். வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க.